இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கலெக்ஷன் வந்து sixty five rupees. Sixty five ருபீஸில் பார்த்தீங்கன்னா வெட்டிகன் ஃபேப்ரிக் கொடுக்குறோம். இது டோட்டலி நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர்னால இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க முடியுது. இது பார்த்தீங்கன்னா இதில் ஆக்சுவலி கலர் பார்த்தீங்கன்னா எட்டு கலர் இருக்குது. எட்டு கலரில் நீங்கள் தேவைக்கு ஆக்சுவலி என்ன சைஸோ என்ன கலர் வேணும் வாங்கலாம். ஆக்சுவலி ஒரு கட்டு வாங்கணும். கட் அப்படின்னு இந்த கட்டில் ஃபோர் பீஸோ சிக்ஸ் பீஸ் இருக்கும். ஒரே டைப்ல சிக்ஸ் பீஸ் வாங்கிட்டீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துரும். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ் செட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கோம். த்ரீ பீஸில் வந்து வித் சாலோட ப்ளஸ் டாப்ஸில் ஃபுல் ஒர்க்கோட இருக்குது. ஃபுல் கிராண்டான ஒர்க் வரும். அந்த டாப்ஸை பார்த்தீங்கன்னா இது totally work type actually full work with shawl with pant. பேண்ட்லேயே கீழே பாட்டமில் ஒர்க் வரும். இதுலேயே வந்து ஒர்க் கூட தான் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டு கீழே சால் எல்லாம் ஃபேன்சி டைப்ல கொடுத்துருக்காங்க. One twenty five rupees. One twenty ஃபைவ்ல வந்து ஃபுல்லாகவே ஃப்ரண்ட்ல வந்து சிரோஸ்கி ஒர்க்கோட இருக்கு. இது சிரோஸ்கி ஸ்டோனோட ஆக்சுவலி நிறைய டிசைன் வந்திருக்கு. எந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரேஞ்ச் வந்து actually two double nine two double nine ருபீஸ்ல நிறைய ரேஞ்ச் இருக்கு. Full front and front and கீழே பாட்டில் ஒர்க் இருக்கு. ப்ளஸ் ஃபேப்ரிக்ல டோட்டலி ஃபாயில் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. இதில் ஃபாயில் பிரிண்ட் வந்து கோல்டு பிரிண்ட் வரும், சில்வர் வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் நிறைய இருக்கு. இது அடுத்து பாருங்க, அடுத்த ரேஞ்ச் இது டோட்டலி ஆக்சுவலி ஃபேப்ரிக்ல ஒர்க் வரும். ஃப்ரண்ட்ல பின்டெக்ஸ் டிசைன் பண்ணிங்க. பின்டெக்ஸ் டிசைன்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் டோட்டலி. வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது லக்கி டாப்ஸ் சொல்லி இப்போ நான் புதுசாக தான் ஆக்சுவலி ஹோல்சேல் கடை வந்து மதுரையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வலக்தூர்லேருந்து ஹரீஸ் பேக்கரி வரீங்க. ஹரீஸ் பேக்கரி தாண்டி பீவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு பெரிய பில்டிங் இருக்குது, ஆர்எம்பி டவர். ஆர்எம்பி டவருக்கு உள்ளே வந்துட்டீங்க லக்கி டாப்ஸ் கடை இருக்குது. இந்த கடையில் வெறும் ஹோல்சேல் தான் மெயின் கான்செப்ட். நாங்கள் பிராண்டட் டாப்ஸ் ஃபுல்லாகவே ஹோல்சேல் ரேட்டில் கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் வந்து நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர். நாங்கள் சொந்தமே குஜராத்லேயே அஹமதாபாத்ல கம்பெனி வச்சிருக்கோம். அதில் உஜாலா கம்பெனி சொல்லி நம்ம சொந்த ஃபேக்டரி இருக்குது. இதில் ப்ரொடக்ஷன் பண்ணி தான் நாங்கள் பெஸ்ட் குவாலிட்டியை வந்து பெஸ்ட் ரேட்ல கொடுக்க முடியுது. வாங்க வந்து கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கலெக்ஷன் வந்து sixty five rupees. Sixty five ருபீஸில் பார்த்தீங்கன்னா வெட்டிகன் ஃபேப்ரிக் கொடுக்குறோம். இது டோட்டலி நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர்னால இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க முடியுது. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க ப்ரொடக்ஷன் வந்து இன்னைக்கு என்ன ட்ரெண்ட் இருக்கு, என்ன ஃபேப்ரிக் நியூ லேட்டஸ்ட் லான்ச் ஆயிருக்கு, இந்த கலெக்ஷன் தான் நம்மகிட்ட மோஸ்ட் ஆஃப் கிடைக்கும். நீங்கள் பஜாரில் வந்து இன்னைக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் டாப் கொடுக்குறாங்க, ஃபார்ட்டி ருபீஸ் டாப் கொடுக்குறாங்க, எயிட்டி ருபீஸ் டாப் கொடுக்குறாங்க. இது நினச்சா வந்து இன்னைக்கு ட்ரெண்டோட ஃபேப்ரிக் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் ஓல்டு ஃபேப்ரிக்கோ இல்லை லாட்டில் வாங்கி சேல் பண்ணுறாங்க. நம்மகிட்ட எப்படி கலெக்ஷன் நீங்கள் பார்க்க வேண்டிய வேலை இல்லை. டோட்டலி நீங்கள் பார்க்குற நியூ லான்ச்சிங் ஃபேப்ரிக் தான் இருக்கும். நீங்கள் ஃபேப்ரிக் பாருங்க பாருங்க இது சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டார்ட். இப்போ நம்மளோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் ஆல் கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். வாங்க அடுத்த ரேஞ்சுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதில் ஆக்சுவலி கலர் பார்த்தீங்கன்னா எட்டு கலர் இருக்குது. எட்டு கலரில் நீங்கள் தேவைக்கு ஆக்சுவலி என்ன சைஸோ என்ன கலர் வேணும் வாங்கலாம். ஆக்சுவலி ஒரு கட்டு வாங்கணும். கட் அப்படின்னு இந்த கட்டில் ஃபோர் பீஸோ சிக்ஸ் பீஸ் இருக்கும். ஒரே டைப்ல சிக்ஸ் பீஸ் வாங்கிட்டீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துரும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த தீபாவளிக்கு new collection, new trending collection பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆக்சுவலி கோட் சைடு தான் இருக்கு. கோட் சைடு தான் டோட்டலி மக்கள் லைக் பண்றாங்க. கோட் சைட்ல நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இது கீழே பேண்ட் இருக்கு. இது டாப்ஸ். டாப்ஸ்ல பார்த்தீங்கன்னா காலர் டைப்ல போட்டு இங்க சைட்ல ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட் டைப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ஒர்க் கொடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். இந்த Deepavali ninety nine percent public வந்து கோட் செட் தான் லைக் பண்ணாங்க. கோட் செட்ல நம்ம நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சுவலி ஆறு கலர் மேட்சிங்ல இருக்கு. இந்த கலர் பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் அடுத்து பார்த்தீங்கன்னா three piece set. Three piece three piece settle பார்த்தீங்கன்னா நம்மளோட வெரைட்டிஸ் நிறையா வச்சுருக்கோம். த்ரீ பீஸில் வந்து வித் சாலோட ப்ளஸ் டாப்ஸில் ஃபுல் ஒர்க்கோட இருக்குது. ஃபுல் கிராண்டான ஒர்க் வரும். அந்த டாப்ஸை பார்த்தீங்கன்னா இது totally work type, actually full work with shawl with pant. பேண்ட்லேயே கீழே பாட்டமில் ஒர்க் வரும். இதுலேயே வந்து ஒர்க்கோட தான் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டு கீழே சால் எல்லாம் ஃபேன்சி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நியூ ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா total three piece set. Three piece settle பார்த்தீங்கன்னா இந்த collection total three piece set தான் வச்சிருக்கோம். இதில் ஃபோர் கலர் மேட்சிங் இருக்கு, single colour matching, four size matching இருக்கு. எப்படி வேணும் வாங்கலாம். நீங்கள் ஒரு கட்டு எடுத்தால் போதும். உங்கள் பர்ச்சேஸ்க்கு வந்து ஒரு கட்டில் ஃபோர் பீஸ் வரும். ஃபோர் பீஸ் எடுத்தால் போதும், ஃபோர் சைஸ் வந்துடும். ஃபுல் ஃபேமிலி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா one twenty five rupees. One twenty ஃபைவ்ல வந்து ஃபுல்லாக ஃப்ரண்ட்ல வந்து சிரோஸ்கி ஒர்க்கோட இருக்குது. இது சிரோஸ்கி ஸ்டோனோட ஆக்சுவலி நிறைய டிசைன் வந்திருக்கு. இந்த டிசைனில் நான் உங்களுக்கு கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்க. ரைட், பாருங்க, இல்லை எல்லோ கலர் இருக்கு, பிங்க் கலர் வரும், நேவி ப்ளூ கலர் இருக்கு. இதில் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். பட் எல்லாமே actually full and full stone work, full length. Length பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் லென்த் வரும். இதில் வந்து அளவு கம்மியோ சைஸோ ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் வச்சிருக்கிறது எல்லாமே ஸ்டாண்டர்ட். நீங்கள் பெரிய பெரிய பிராண்ட்ல என்ன சைஸ் வருது இதே சைஸ் நமக்கு ஸ்டாண்டர்ட் சைஸ், சைஸ் ஒன்று சின்னதோ அப்படின்னு கம்ப்ளைண்ட் எல்லாமே பிராண்ட் சைஸ் தான் டோட்டல். இதில் கலெக்ஷன் வந்து நிறையா இருக்கு. இதில் பாருங்க, இந்த வெரைட்டிஸ்ல actually one twenty five rupees குறைஞ்ச நம்மளோட ஒரு ஐம்பது டிசைன் இருக்கு. Size L X L double X L மூணு சைஸும் அவைலபிள் இருக்கும். நீங்கள் வாங்குற வந்தீங்கன்னா ஒரு கட்டை வாங்கினா போதும். அப்படின்னா மூணு பீஸ்னா மூணு சைஸ் வந்துடும். ஒரு கட்டை எடுத்தால் போதும். இது மாதிரி கலெக்ஷனில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இந்த ஐட்டம் இருக்கு. அம்ரேலா ஐட்டம்ல ஃபுல் ஒர்க் வருது. இது ஃபுல்லாக ஒர்க் ஐட்டம், ஃப்ரண்ட்ல ஒர்க் வரும் வித் ஃபோர் கலர் மேட்சிங். இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரேஞ்ச் வந்து actually two double nine two double nine ருபீஸ்ல நிறைய ரேஞ்ச் இருக்கு. அடுத்து actually full stone work, full ஒர்க்கில் இதை டிசைன் பாருங்க. இதில் நாலு கலர் மேட்சிங், இதில் ஃபோர் கலர். கலர் பார்த்தீங்கன்னா yellow, pink, blue, dark navy blue. இதில் ஃபோர் கலர் மேட்சிங்கில் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது விசித்ரா சிம்மர் சொல்லி ஒரு ஃபேப்ரிக் வந்திருக்கு இப்போ. இது ஆக்சுவலி நியூ ட்ரெண்ட் இருக்கு. இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும். ஃபேப்ரிக்லேயே நல்லா டிசைன் இருக்கும். வித் ஆக்சுவலி சைடில் வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைடு பட்டி லேஸ் ஒர்க்கோட. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கலர் இருக்கு. பத்து கலர் நான் காமிக்கிறேன். கலர் பார்க்கலாம். இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு. இல்லை கலர் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரேஞ்ச் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ரூபா, three twenty eight rupees. Standard fabric, standard quality. Quality தான் மெயின் நமக்கு. நாங்கள் இன்னைக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம்னு கணக்கு இல்லை. நாங்கள் கொடுக்க போகிறது உங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அண்ட் நியூ டிசைன் இதான் நம்மளோட மெயின் ஃபோக்கஸ். நாங்கள் எல்லாம் பெரிய பெரிய கடை தான் சப்ளை பண்ணுறோம். இப்போ தான் இங்கே ஒரு டிப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டோட்டல் மதுரையில் நல்லா இன்கொயரி இருக்கிறதுனால கஸ்டமர் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த ரேஞ்சுக்கு ஆக்சுவலி அம்ரல்லா டைப்ல ஒர்க்கில் இருக்கு. மீடியம் ரேஞ்சுக்கு ஆக்சுவலி வெறும் முந்நூற்றம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி சாரி இரநூத்தம்பது ரூபா.
வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ்ல டாப்ஸ் இருக்கு. இதுல கலர் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர் இருக்கு. யார் இது குரூப் டாப்ஸ் யாரு கேட்குறேன்னு நினைச்சா ஒரே கலர்ல டாப்ஸ் வேணும். இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு இருபது பீஸ், முப்பது பீஸ், ஐம்பது பீஸ் தேவை. காலேஜ்ல தேவை இருந்தா சரி, இல்ல கோயில் ஃபங்க்ஷன் இருந்தா சரி, இல்ல மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்பட்டா இந்த கான்செப்ட் நமக்கு எப்பவுமே அவைலபிள் இருக்கு. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ல நம்ம ஐம்பது பீஸ், நூறு பீஸ் கூட அவைலபிள் இருக்கும். Full and full stock single single கலர்ல அவைலபிள் இருக்கு. சிங்கிள் கலர்ல நீங்க என்ன கான்செப்ட் வேணும் நம்ம எனி டைம் அவைலபிள். நிறைய ரேஞ்சஸ் இருக்கு. அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபேப்ரிக் வந்திருக்கு புதுசா. இது ஃபுல் டாப்ஸ்லேயே வந்து கம்ப்ளீட்லி ஆக்சுவலி ஆரி ஒர்க் வரும். ஆரி ஒர்க் பார்த்தீங்கன்னா பூரா டாப்ஸ் ஃபுல்லாக work, front and back totally ஒர்க்கோட தான். இது ஃப்ரண்ட் ஏரியா, இதே மாதிரி பாருங்க same to same back area, totally ஒர்க்கோட item. இதில் நியூ பீஸ் இப்போ தான் லான்ச் ஆகி வந்திருக்கு. இதில் கலர் ஒன்று நிறைய ஃபோர் கலர் மேட்சிங் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஆக்சுவலி இரநூத்தி நாற்பது ரூபா, two forty rupees. L X L double X L நாலு சைஸ். ஓகே, அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் இருக்கு. அம்ரெல்லா ஃபுல் அம்ரெல்லா டைப்ல லாங் டைப். இது ஃபுல் லாங் டைம் அம்ரெல்லா டைப்ல இருக்கும். இது ரேஞ்ச் ஒன்று பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு ஒன் நைன்ட்டி ருபீஸ்ல ஸ்டார்ட். இதில் வந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்கு. அடுத்தது வெட்டிகன்ல பிரிண்ட். இப்போ நியூ ஃபேப்ரிக் லான்ச்சில் நான் நியூ ஐட்டம் காமிக்கிறேன். வெட்டிகன் சொல்லி புதுசாக ஃபேப்ரிக் வந்து இதில் நிறைய பிரிண்டட் இருக்கு. இதில் வந்து மேலே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க்லேயே ஆக்சுவலி பிரிண்ட் டபுள் டைப் பாருங்க. ஃபோட்டோ கேட்லாக் வரும். இதில் கேட்லாக் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த டைப் வரும். இதில் full front and back front and கீழே பார்டரில் ஒர்க் இருக்கு. ப்ளஸ் ஃபேப்ரிக்ல டோட்டலி ஃபாயில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபாயில் பிரிண்ட் வந்து கோல்டு பிரிண்ட் வரும், சில்வர் வரும். இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் நிறையா இருக்குது. ஃபோர் எயிட்டி ஃபைவ், நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அடுத்த ரேஞ்ச் போட்டீங்கன்னா சிஃபான் ஃபேப்ரிக். சிஃபான் இப்போ நல்லா ஆக்சுவலி நல்லா லைக் பண்ணி நிறைய பேர் வாங்குறாங்க. சிஃபானில் ஆல் ரேஞ்ச் வச்சிருக்கோம். பாருங்க, சிஃபானில் full long time full umbrella டைப்பில் வரும். இதுக்கு மேலே full and full Swarovski work வரும். அப்படின்னா டோட்டல் பீஸ்லேயே வந்து ஸ்டோன் வரும். டோட்டல் இதில் பாருங்க, பீஸில் டோட்டல் ஸ்டோன் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது நியூ லான்ச்சிங் ஃபேப்ரிக்கோ சிரோஸ்கி சொல்லுவாங்க. டோட்டல் ஒர்க்கில் சிரோஸ்கி. அடுத்த ரேஞ்சில் இந்த ஃபேப்ரிக் புதுசாக வந்திருக்கு. Total all over work, front and back totally full டாப்ஸ்லேயே work வரும். இதில் கலெக்ஷன் பாருங்க. டோட்டல் ஆல் ஓவர் ஃப்ரண்ட்டில் work, umbrella umbrella open type. இது ஓப்பன் டைப் நம்ம லைக் பண்ணி ஆக்சுவலி நல்லா சேல்ஸ் இருக்குது இப்போ ட்ரெண்டில். இதுலேயே ஃபுல் வித் ஸ்டோன் சீக்வன்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆக்சுவலி ஒர்க்கில் டாப்ஸில் sequence full and full sequence வரும். அடுத்த கலெக்ஷன் போட்டிங்கன்னா இப்போ இது விசித்ரா ஃபேப்ரிக். விசித்ரா ஃபேப்ரிக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ அது களி டைப் கட்டிங் ஆக்சுவலி. இது ஃபுல்லாகவே ஏர்லைன் குர்த்தி சொல்லுவாங்க. ஏர்லைன் குர்த்தி டைப்ல இருக்குது. இதில் ஃபுல் ஸ்டோனோட டோட்டலி ஒர்க் வரும். அதில் பீஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதில் ஃபோர் கலர் மேட்சிங். கலர் பார்க்கணும், கலர் நிறைய இருக்குது. Size L X L double X L four size matching வரும். கலர் வந்து இதில் நிறையா இது பாருங்க. கலர் பார்த்தீங்கன்னா சார் அது ஒன் டூ த்ரீ. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட்ல ஒர்க் வருது. ஆக்சுவலி ஃபேப்ரிக்ல டோட்டல் பிரிண்ட் வரும். டோட்டல் இதுக்கு மேலே ஆக்சுவலி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஒர்க்கோட பீஸ் பார்த்தீங்கன்னா கேட்டலாக் கூட தான் வரும். டோட்டல் எல்லாம் மிடில் ரேஞ்ச் தான். டோட்டல் நம்மகிட்ட இருக்க எல்லாமே ஆக்சுவலி மீடியம் ரேஞ்ச் ஃபேப்ரிக் தான். பட் குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். எல்லாம் பிராண்டட் ஃபேப்ரிக் டைப்ல டேஸ்ட். ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ். இதில் வெரைட்டிஸ் வேணும் நிறையா இருக்குது. Four colour matching.
கலர் அதில் நாலு கலர் வரும். சைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சைஸ் வந்து ஒரே சைஸ், காம்போ சைஸ் தான் வரும் அதில். இப்போ எக்ஸல் எடுத்துட்டீங்கன்னா நாலுமே ஆக்சுவலி எக்ஸல் சைஸ். அடுத்து உங்கள் ஏழு வேணும் இது மாதிரி வேறு கட்ட நாலு பீஸ் இப்படி தான் எடுக்கணும் அதில். அடுத்து இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் கலர் மேட்சிங் சொல்லுவாங்க. சிங்கிள் கலர் மேட்சிங்னா ஒரே கலரில் நாலு size, L X L double X L நாலு சைஸ் சேர்த்து இருக்கு. இது ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. இது பேட்டர்ன் ஃபேப்ரிக் சொல்லுவாங்க, ரியான் பேட்டர்ன் ஃபேப்ரிக். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் actually two double nine range தான். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். இது கலரும் பத்து கலர் அவைலபிள் இருக்கு. All colour available. கலர்ஸில் நீங்கள் ஆக்சுவலி உங்களுக்கு குரூப் டாப்ஸோ இல்லை சிங்கிள் செட்டோ அப்படி வேணும் எடுத்துக்கலாம். இப்போ ரன்னிங்கில் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாம் பெரிய பெரிய கடைக்கு தான் சப்ளை பண்ணுறோம். அப்படி எல்லா ஊரில் நம்ம ஆக்சுவலி சப்ளை இருக்குது. பெரிய கடைகள்லாம் சப்ளை ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் வீட்டிலேருந்து யார் பிஸ்னஸ் பண்ணோம் இல்லை நல்லா ஆக்சுவலி உங்களோட கஸ்டமருக்கு நல்லா குவாலிட்டி கொடுக்கணும்னு நினச்சா நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். கலெக்ஷன் வைஸ் நல்லாயிருக்கும். உங்களோட கஸ்டமருக்கு ரேட் வைஸ் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இது அடுத்து பாருங்க, அடுத்த ரேஞ்ச். இது டோட்டலி ஆக்சுவலி ஃபேப்ரிக்கில் ஒர்க் வரும். ஃப்ரண்ட்ல பின்டெக்ஸ் டிசைன் பண்ணிங்க. பின்டெக்ஸ் டிசைன்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் டோட்டலி. இதில் பார்த்தீங்கன்னா நாலு கலர் மேட்சிங் இருக்குது. இது நாலு கலர் நாலு கலர் வரும். அடுத்து ஆக்சுவலி ஒன்று செகண்ட் கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா இது கலர் சார்ட் டோட்டல் எட்டு கலர். அப்படி பாருங்க. இது வந்து டார்க் கலர்ல நாலு கலர் இருக்கு, லைட் கலர் ஆக்சுவலி நாலு கலர், எட்டு கலர் மேட்சிங் டோட்டல். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த நியூ டிசைன் இப்போ பண்ணுறாங்க. சென்டர்ல வந்து பிரிண்ட் வரும் ஃபேப்ரிக்ல. Total actually umbrella type design, நடுவில் இது பிரிண்ட் பேட்டர்ன் போட்டு வரும். இது பாருங்க, ஆக்சுவலி கேட்லாக் வந்துடும். அதில் கேட்லாக்ல இருக்க மாதிரி எப்படி சாம்பிள் சாம்பிள் பீஸ்ல அப்படி ஸ்டாண்டர்ட் டிசைன் பண்ணிக்குவோம். ஃபேப்ரிக் வைஸ் எல்லாம் பிராண்ட் நியூ ஃபேப்ரிக் டோட்டல். இப்போ நியூ லான்ச்சிங் ஃபேப்ரிக் வந்து இருக்கு. இந்த ஃபேப்ரிக் தான் டோட்டல் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். இதில் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சுவலி எட்டு கலர் இருக்கு. ஒன், டூ, த்ரீ, இல்லை ஃபோர், இல்லை ஃபைவ், சிக்ஸ், செவன் கலர்ஸ். கலர்ஸ் வந்து எல்லா ரேஞ்சில் ஆல் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. சைஸ் வந்து L X L, double X L, three X L மூணு சைஸ். ப்ளஸ் சைஸ்க்கு ஐட்டம் நிறையா இருக்கு நம்மகிட்ட தனியாக. ஆக்சுவலி பிக் சைஸ் மட்டும் செப்பரேட் வேணும் நிறையா வச்சிருக்கோம். அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டபுள் நைன் ருபீஸ், நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதில் ஃபுல் ஒர்க் கூட இருக்குது. அதில் ஒன் நைன்டி நைன் ருபீஸில் ஆக்சுவலி இந்த டாப்ஸ் இருக்குது. இதில் வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். சைஸ் இது வந்து மட்டும் ஆக்சுவலி சின்ன சைஸ் எக்ஸ்எஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும். X S, X L, double X L, three X L, four X L, five X L வரைக்கும் ஆல் ரேஞ்ச் இருக்குது. இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் வந்து எல்லா சைஸ் சைஸ் கூட இருக்கனால தான் ஆறு பீஸ், ஆறு பீஸ் பேக்கிங், சிக்ஸ் சைஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் கலரில் ஆறு சைஸ். நம்மகிட்ட இருக்க மேக்ஸிமம் வந்து காம்போ பேக்கிங் தான். காம்போ பண்ணி இந்த பெரிய பெரிய ஆக்சுவலி பிராண்டட் ப்ரொடக்ஷன் எப்படி பண்ணுறாங்க இந்த டேஸ்ட்டில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நாங்கள் சிங்கிள் சிங்கிள் ஃபேப்ரிக் வாங்கி ஒரு ஒரு ஆக்சுவலி கலருக்கு மேட்சிங் பண்ணி பெருசாக கொடுக்குறதில்ல. நம்மளோட ஓன் ஃபேக்டரி மேனுஃபேக்சர் இருக்கனால காம்போ பேக்கிங் தான் வரும். கலர் பார்த்தீங்கன்னா இந்த காம்போ கரெக்டாக ஹோல்சேல் கான்செப்ட்லேயே இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்களே வெரைட்டிஸ் ஃபுல்லாக இது சாம்பிள் தான் ஆக்சுவலி. இதில் இன்னும் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வெரைட்டிஸ் பார்க்க போகிறீங்க, இது பாருங்க. இந்த டைப் கான்செப்ட்ல நம்மகிட்ட வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிட்டீங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு. இங்கே நேராக வந்துட்டீங்கன்னா வழக்கத்தூண்ல ஹரிஸ் பேக்கரி தாண்டி ஆர்எம்பி டவரில் பெரிய பில்டிங் இருக்கு. இந்த பில்டிங் தான் lucky tops தான் ஆக்சுவலி நியூ கடை இப்போ தான் ஓப்பன் ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணுங்க. ஆல் வெரைட்டிஸ் நிறையா இருக்கு. வெரைட்டிஸ் இப்போ நான் காமிச்சிருக்கேன் வெறும் சாம்பிள் மட்டும். இன்னும் நீங்கள் நேராக வந்துட்டு இன்னும் பெஸ்ட்டாக கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம்.